வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Madurai யில் நூற்றாண்டு பழமையானது New Cinema Theater. இது நேதாஜி ரோடு, ஜான்சி ராணி பூங்கா அருகே உள்ளது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மிக அருகில் உள்ள இந்த தியேட்டர் Madurai சினிமா ரசிகர்களின் ஃபேவரட். தினமும் நான்கு காட்சிகள் திரையிட்டு அக்காலத்தில் பட்டையை கிளப்பியது. தியேட்டர் உரிமையாளர் ராஜா. இவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு மெஜூரா டாக்கீஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துக்கு லீஸ் அடிப்படையில் தியேட்டரை ஒப்படைத்தார். பணம் கொடுக்கல் வாங்கலில் இரு தரப்புக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து தியேட்டர் லீஸ் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டு தியேட்டர் மூடப்பட்டது. தியேட்டர் உரிமையாளர் ராஜா இறப்புக்கு பின் அவரது ஆண் மற்றும் மூன்று பெண் வாரிசுகளின் பாகப்பிரிவினை வழக்கு Madurai மாவட்ட கூடுதல் ஐந்தாவது அமர்வு கோர்ட்டில் நடக்கிறது. அதே நேரம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மெஜூரா டாக்கீஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பில் தியேட்டர் லைசன்ஸ் புதுப்பித்து தர Madurai கலெக்டருக்கு உத்தரவிட வேண்டும். தங்கள் தரப்பை தியேட்டரின் வாடகைதாரர்களாக சேர்க்க வலியுறுத்தி சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. விசாரணை நடத்திய ஹைகோர்ட் தியேட்டருக்கு சீல் வைத்து கீழமை கோர்ட் வழக்கு முடியும் வரை சாவியை Madurai மாவட்ட கூடுதல் ஐந்தாவது அமர்வு கோர்ட்டில் ஒப்படைக்க Madurai கலெக்டருக்கு உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து கலெக்டர் சார்பில் ஆர் டி ஓ ஷாலினி தலைமையில் மேற்கு தாசில்தார் செண்பகவல்லி மற்றும் வருவாய்த்துறையினர் நியூ சினிமா தியேட்டரின் மூன்று வழிகளை அடைத்து சீல் வைத்தனர். தியேட்டர் உரிமையாளர் சார்பில் வழக்கறிஞர்கள் அருண்குமார், ஜான், வாரிசுதாரர் சேஷாத்ரி, வரதன், சுரேஷ் மற்றும் மெஜூரா டாக்கீஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பில் டி ஆர் ஜனார்த்தனன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். Madurai யின் நூற்றாண்டு பழமையான நியூ சினிமா தியேட்டருக்கு சீல் வைக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்டம் நயன சிறுவு பகுதியைச் சேர்ந்தவர் அருள் பிரகாசம், மனைவி சங்கீதா. இவர்களுக்கு திருமணமாகி பத்து ஆண்டுகள் குழந்தை இல்லை. கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன் ஆண் குழந்தை பிறந்தது. விவசாயி அருள் பிரகாசம் நிலத்தில் ஏர் உழவு டிராக்டரை எடுத்தார். டிராக்டரில் ஏறிய அப்பாவை பார்த்ததும் குழந்தை டிராக்டருக்கு பின்னால் ஓடியது. குழந்தையை கவனிக்காத அருள் பிரகாசம் டிராக்டரை ரிவர்ஸ் எடுத்தார். அப்போது குழந்தை டிராக்டர் சக்கரத்தில் சிக்கி படுகாயமடைந்தது. அருள் பிரகாசம் குழந்தையை மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றார். ஆனால் குழந்தை இறந்துவிட்டதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். குழந்தையின் தாத்தாவோ, என் பேரன் சாகவில்லை, நான் எப்படியாவது குழந்தையை காப்பாற்றி விடுவேன் என கதறியபடி குழந்தையை தூக்கிக் கொண்டு ஓடினார். இதை பார்த்த அருகில் இருந்தவர்கள் கண் கலங்கினர். போலீசார் விசாரிக்கின்றனர்.
நாங்க அலைஞ்சு சாகுறோம். சரி, நான் சென்று வரேன். நான் இப்பதான் பேசிட்டு வந்தேன். சார், நீங்க வர்றதுக்கு முன்னால அந்த தம்பியை பேசுறதுக்கு அவங்க பேசிட்டா வச்சுட்டோம், கரெக்டா பண்றாங்க. நாங்களும் நீங்க சொல்ற டயத்துக்கு பொறுத்துக்கிறோம் சார். அது ஒண்ணும் இல்லை. இப்போ வரையும் நான் ஒரு முடிவு சார் வந்தாரு, பேசினாரு, உடனே நாங்க பேசுறோம்.
Madurai மாவட்டம் மேலூர் அருகே ஆட்டுக்குளம் ஊராட்சியில் வசிக்கும் மக்களின் குடியிருப்பு கதவிலக்க எண்களை நிர்வாக சீர்திருத்தம் காரணத்தால் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் சார்பில் மாற்றப்பட்டு புதிய எண்கள் வழங்கப்பட்டது. புதிய எண்கள் மாற்றத்தால் ஆதார், ரேஷன் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் மாற்றம் செய்ய வேண்டி உள்ளது. இதனால் மக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். புதிய கதவு எண்களை ரத்து செய்து பழைய எண்களை வழங்க வலியுறுத்தி முதல்வர் உட்பட பல்வேறு அரசு துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை.
அதிகாரிகளை கண்டித்து ஆட்டுக்குளம் விலக்கு பகுதியில் பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அடுத்த கட்ட போராட்டமாக இப்பகுதியில் வாழ தகுதியற்றவர்கள் என தெரிவித்து அரசு வழங்கிய அனைத்து அடையாள ஆவணங்களையும் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்தனர். பின்னர் மேலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜசேகர் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதைத் தொடர்ந்து நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக தொடர்ந்த போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
அவர் கோரிக்கை வாங்குங்க. யார்
குழாய் வரைக்கும் இருக்காங்க சார். குழாய் வரைக்கும் இருக்காங்க. எந்த தனிப்பட்ட ஒருத்தர் ரெண்டு பேரும் இல்லை.
சொன்னது யாரும் மட்டும்
சார், நான் கேட்குறேன், எங்க ஊர்.
No, don't touch. No, no, don't touch. If someone touches you like no, don't touch. If no, no, don't, no, don't touch. If someone touches you like this, say no.
Puducherry Muthirapalayam பகுதியில் இளங்கோ அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் பிளஸ் டூ படிக்கும் இயற்பியல் மாணவர்கள் பேசும் ரோபோ பொம்மைகளை உருவாக்கி உள்ளனர். அதற்கு சாரா என பெயரிட்டனர். இந்த பொம்மைகள் பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றன. உடலில் ஓரிடத்தில் கை வைத்தால் அந்த பொம்மை அந்த இடம் குட் டச்சா அல்லது பேட் டச்சா என தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி என மூன்று மொழிகளில் சொல்லும். இந்த பொம்மைகள் குறித்து மாணவர்கள் இன்று பள்ளியில் செயல் விளக்கம் அளித்தனர்.
Someone tries to touch, no, don't touch. If someone touches you like this, say no, don't touch. If someone touches you like this, இந்த மாதிரி யாராவது தொடாதீங்க தொடாதீங்க.
இப்போ நாங்கள் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணோம். அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் வழியா இந்த விழிப்புணர்வு வந்து நாங்கள் பசங்க கிட்ட எல்லாருக்கும் தெரியப்படுத்தினோம். இதுதான் குட் டச் பேட் டச்னா அவங்க பசங்களுக்கு இந்த விழிப்புணர்வுனால தெரியும். இந்த பொம்மையை நாங்கள் எப்படி செஞ்சோம்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வச்சு மோல்ட் பண்ணி இந்த பொம்மையை நாங்கள் தயார் பண்ணோம். இதனால நான் இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அந்த மோல்ட்டு மோல்டர் வச்சு நாங்கள் நிறைய பொம்மை செய்யலாம். இது வந்து எங்கள் ஃபிசிக்ஸ் லேப்ல தான் நாங்கள் செஞ்சோம். இது வந்து எங்களோட டுவெல்த்தோட ப்ராஜெக்ட். இது நாங்கள் டுவெல்த்து ப்ராஜெக்ட்னால செய்கிறோம். இப்போ வந்து நம்ம வெளியில இப்போ பார்க்கு, பீச் அதுமாதிரி நம்ம எங்கன்னா போனோம்னா நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, நம்மளே தான் நம்மளை பாதுகாப்பு பண்ணிக்கணும். அதனால நம்ம வந்து நம்ம மனதை வந்து நம்ம தைரியப்படுத்திக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ நம்ம தனியாக போனால் நம்ம கூட பேரண்ட் யாரும் வரமாட்டாங்க, அவங்க வேலையா இருப்பாங்க. நம்ம வந்து தனியாக போகிறதுனால நம்ம கிட்ட மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காக நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு, நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கணும். ஓ இவங்க வராங்க இதுமாரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் நோ கோ டெல் இந்த மூணு வேர்டு வந்து அங்கேருந்து ஃபர்ஸ்ட் தொடாதீங்கன்னு நம்ம சொல்லணும். தொடாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து கோ வீட்டுக்கு போயிடணும். வீட்டுக்கு போயிட்டு சொல்லணும் பேரண்ட்டு கிட்ட, இந்த மாதிரி இது மாதிரி எங்களை மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட் கிட்ட சொல்லணும். சொல்லிட்டு இன்னொரு ரேட் அது மாதிரி பண்ணீங்கன்னா ஒன் ஜீரோ நைன் எயிட் என்ற கா நம்பருக்கு கால் பண்ணி நம்ம சைல்டு ஹெல்ப் சொல்லலாம். இதனால வந்து சின்ன சின்ன பசங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் வராதுன்ட்டு நாங்கள் இந்த ப்ரோக்ராம் பண்றோம்.
இது வந்து இப்போ நம்ம இங்கே தொட்டோன்னா தொடாத அப் இப்போ நாங்கள் இங்கே தொட்டோன்னா ஆ தொடாத அப்படி சொல்லி சொல்லணும்.
No, don't touch. If someone touches you like this, no.
Tamil பே இல்லை, ஃபஸ்ட்டு மூணு மொழி பேசும். தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லாம் பேசும்.
மாணவர்களுக்கு பாலியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் பாலியல் தொல்லையிலிருந்து அவர்களை காப்பாற்றவும் இந்த பொம்மை உருவாக்கப்பட்டுள்ளதாக இயற்பியல் ஆசிரியர் ஸ்ரீராம் தெரிவித்தார்.
இந்தியாவில் அரசு புள்ளி விவரப்படி சில ஆண்டுகளுக்கு முன் வெளியிடப்பட்ட அரசு புள்ளி விவரப்படி ஐம்பத்தி ரெண்டு சதவீத பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைகளால் பாதிக்கப்படுகின்றார்கள். பெரும்பாலான விஷயங்கள் வெளியில வர்றதில்லை, ரிப்போர்ட் ஆகிறதில்ல. அப்ப அந்த பாலியல் வன்கொடுமை பண்ணும்போது அந்த மாணவிகள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதனால அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை பாதிக்கப்படும். இதை தடுப்பதற்காக தான் எங்களது பள்ளி மாணவிகள் இந்த ஜாரா பொம்மையை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஜாரா மூன்று மொழிகளில் பேசும் பொம்மை, டச் சென்சாரை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்த ஜாரா பொம்மையை உருவாக்கினது முழுக்க முழுக்க எங்களுடைய பள்ளி மாணவர்கள் இயற்பியல் ஆய்வுக்கூடத்துல அட்டல் டிங்கரிங் லேப்ல இருந்து பொருட்களை எடுத்து இதை உபயோகப்படுத்தி இந்த ஜாரா பொம்மையை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஜாரா ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கு வந்து பொம்மைன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பொம்மை மூலியமா உடல் பாதுகாப்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வை நாங்கள் வந்து இதில் ஏற்படுத்தியிருக்கோம். இது இது வந்து எங்களுடைய பள்ளியில மட்டும் நாங்கள் ஏற்படுத்துறதோட நாங்கள் திருப்தி அடைய போகிறதில்ல. இந்தியாவில் புதுச்சேரியில் இருக்கிற எல்லா பள்ளியும், ஏன் பிற மாநிலங்கள்லையும் இதை ஒரு உடல் பாதுகாப்பு பற்றிய மாணவர்கள் மாணவிகளுக்கு ஒரு விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால இனி வருங்கால காலங்களில் அடினோவை யூஸ் பண்ணி ஜாரா இந்திய மொழிகள் அனைத்திலும் பேசுகிற மாதிரி உருவாக்க உள்ளோம். இதை வந்து நாங்கள் காப்பிரைட்டோ பேட்டன்ட்டோ நாங்கள் யார்கிட்டையும் வாங்க போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இது போய் சேரணும், உடல் பாதுகாப்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வு போய் சேரணும். இதுக்காக யார் வந்து எங்களை அணுகி கேட்டாலும் இந்த ஜாரா பொம்மையை நாங்கள் வந்து அவங்களுக்கு நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். அதை வச்சு அவங்க வந்து அவங்களுடைய பள்ளிகளில் மாணவிகளுக்கு உடல் பாதுகாப்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம்.
அரசு பள்ளி மாணவ மாணவியரின் இந்த முயற்சி பாலியல் விழிப்புணர்வுக்கு உதவியாக இருக்கும் என பள்ளி துணை முதல்வர் பெருமைப்பட தெரிவித்தார்.
ஜாரா பொம்மையின் மூலம் இந்த உலகுக்கே சொல்றது என்னன்னா, இந்த போக்சோ அவேர்னஸ் எல்லா பெண்களிடமும் இருக்கணும் அப்படின்றதுக்காக இளங்கோவடிகள் பள்ளி ஆசிரியர்களும் மாணவர்களும் சேர்ந்து இதை உருவாக்கி தந்திருக்கிறாங்க. இந்த அவேர்னஸ் கண்டிப்பாக எல்லா பள்ளிகளிலும் நடக்கணும். இதன் மூலம் நாம் வந்து அந்த தப்பை தடுக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சியாக இது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
மேலும் பிற பள்ளி மாணவ மாணவியர் பயன்பெறும் வகையில் சாரா ரோபோ பொம்மைகளை பள்ளிகளுக்கு வழங்கவும் ஆலோசனை நடக்கிறது.
Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே நாட்டாமங்கலம் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு நெல் கொள்முதல் மையத்தை கிராம மக்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இணைந்து நடத்தி வருகின்றனர். கடந்த வாரம் திமுகவைச் சேர்ந்த சிலருக்கு தனியாக நெல் கொள்முதல் மையம் துவங்க அனுமதி வழங்கப்பட்டது. இதனால் கிராமத்தினர் இணைந்து நடத்தும் கொள்முதல் மையத்தில் நெல் கொள்முதல் செய்யாமல் நிறுத்தி வைத்துள்ளனர். நெல் கொள்முதல் செய்ய வலியுறுத்தி Madurai தேனி ரோட்டில் விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தாசில்தார் பாலகிருஷ்ணன், டிஎஸ்பி சந்திரசேகரன் மற்றும் போலீசார் மறியலில் ஈடுபட்ட அறுபது பெண்கள் உள்ளிட்ட நூற்றி ஐம்பது பேரை கைது செய்தனர்.
ஒரு போன செவ்வாய்க்கிழமையிலேருந்து உங்களுக்கு த தரப்பட்ட நெல் வந்தோட அளவு முடிஞ்சிருச்சு, அதனால உங்களுக்கு இனிமேலுக்கு உங்களுக்கு நெல் எடுக்க முடியாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. திருப்பி நம்ம அறுவடை இன்னும் நிறையா இருக்குது, நெல் கோயில் நிறையா இருக்குன்னு சொல்லி நாங்கள் கவர்மெண்ட்டு முறையிட போகிற கலெக்டர் எல்லாம் வர்றோம், பார்க்கணும் சொல்லி பார்த்துட்டு தான் போகிறாங்கன்னு சொல்லி திருப்பி வந்து சென்டர் கொடுத்த மாதிரி தெரியல. அதனால இன்னைக்கு பஸ் மறியல் போராட்டத்துக்காண்டி வந்திருக்கோம். நல்ல தீர்வு காண்றோம்னு இது செய்கிறோம். இது போக தனிப்பட்ட முறையில் டிஎம்கேக்கும் தனிப்பட்ட உள்ளூர் நிர்வாகிகளுக்கும் தனியாக ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நடந்துகிட்டு இருக்கு.
சென்னை ஏர்போர்ட்டில் திமுக எம்பி கனிமொழி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் Madurai யில் நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்றது குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
அதிமுக தொடர்ந்து பிஜேபியோடு இணைந்து செயல்படுவது என்பது தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்யக்கூடிய ஒன்று. அதே நேரத்திலே இன்னும் ஒருபடி மேலே போய் பெரியாரையும் அண்ணாவையும் அவமானப்படுத்தக்கூடிய ஒரு இடத்திலே அவர்களும் இருந்து அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருப்பது அவர்கள் உண்மையிலே யார் என்பதை, திராவிட இயக்கத்திற்கும் அவர்களுக்கும் எந்தவித சம்பந்தம் இல்லை என்பதை தெளிவாக மக்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு எடுத்துக்காட்டு.